ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சைட் டிஷ் Vada Curry. இட்லி தோசைக்கு ஆப்டான ஒரு டிஷ், வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டிஷ். ரொம்ப ஈஸியாக, ஹெல்த்தியாக, குறைவான எண்ணெயில் அதி ருசியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு சின்ன டம்ளர் கடலைப்பருப்பு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். இதை வந்து ஒரு பவுலில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். வேணுங்கிற தண்ணியை போட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊறட்டும், அப்படியே வச்சுடுங்க. தேவைப்பட்டால் வார்ம் வாட்டரில் கூட ஊற வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ரஃப்பாக சாப் பண்ணிப்போம். அந்த இஞ்சியும் பூண்டையும் தோலை உரிச்சிடுவோம். பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி வச்சுடுவோம். ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விடுறோம். இந்த எண்ணெயை விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு நாலு க்ளோஸ் போட்டுக்கலாம், கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த நறுக்கி இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதை முதல்ல வந்து லைட்டாக வதக்கிப்போம். ரொம்ப வந்து டீப் ரோஸ்ட் பண்ண வேண்டாம். லைட்டாக அந்த பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். ஸோ that நம்மளுக்கு ஈஸியாக குக் பண்ணிடலாம். இந்த வடகறி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளியும் வந்து அந்த மேலே அந்த ஸ்கின் வந்து லைட்டாக ஷ்ரிங்க் ஆனால் போதும். ஜஸ்ட்டு பச்சை வாசனை போனவுடனே அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள், ஸோ that கரியாமல் வரும். இப்போ வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா இது ஆறட்டும், கம்ப்ளீட்டாக ஆறணும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கசகசா ஊற வைக்கிறேன். கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சிடலாம் கசகசாவை. இது நல்லா ஊறட்டும். இதுக்கப்புறம் பாருங்கள், இது நல்லா ஊறி இருக்குது. இப்போ பருப்பு ஆஃப்டர் ஒன் ஹவர் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு மாற்றிடணும். கொஞ்சம் உப்பு, ஒரே ஒரு ரெட் சில்லி போட்டு நல்லா கோயர்ஸாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இருக்கணும், வடை பதத்துக்கு அரைக்கணும். இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். ஸோ இது ரெடியாக எடுத்து இப்போது வடகறிக்கு மாவு ரெடியாக எடுத்து இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், அதே மிக்சி ஜாரில் நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸை போட்டுடுங்க. நல்லா ஆறி இருக்கும். இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு இது கூட நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன பீஸ் தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இல்லைனா ஒரு கரண்டி, ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு தேங்காய் துருவல் இருந்தால் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச கசகசா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கேஷ்யூஸ் இதையும் சேர்த்துடுவோம். இது வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த அரைச்ச பேஸ்ட் அப்படியே இருக்கட்டும், நம்ம வந்து குக் பண்ணும்போது எடுத்துப்போம். இப்போ இன்னொரு கடாயை ஹீட் பண்ணுங்கள். அதில் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த வடையை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அது எண்ணெய் சூடானதும் சின்ன சின்ன வடையாக தட்டி போட்டுடலாம். இது வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அடை மாதிரி தட்டி நம்ம வந்து அதை வந்து உதுத்து போட்டு நம்ம வடகறி பண்ணியிருப்போம். அதையும் அந்த லிங்கை வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து ஓவராக வந்து வடை மாதிரி நல்லா ப்ரௌனாக ஃப்ரை ஆகக்கூடாது, ஒரு செமி குக் ஆகணும். ஜஸ்ட் அந்த பச்சை வாசனையும் போகணும், அப்புறம் வந்து கொஞ்சம் வெந்திருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்து வச்சிடணும். இதே மாதிரி நம்ம எல்லா வடையும் தட்டிடணும். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வந்து பருப்போட அளவு, அப்புறம் வெங்காயம் தக்காளியோட அளவுலாம் கூட்டி குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ஒரு நாலு பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இந்த வடையெல்லாம் ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ பெரிய கடாய் ஒன்று வச்சுட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் குக்கிங் ஆயில் போடுறேன், ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். இவ்வளோ தான் நம்ம நெய் எண்ணெயோட அளவு. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு பே லீஃப் தாளிச்சிட்டு இப்போது நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். இதுலேயே வெங்காயம் தக்காளி எல்லாமே இருக்கிறதுனால மறுபடியும் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி மறுபடியும் இதை ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இந்த பேஸ்ட்டே போதும். ஸோ இது வேணுங்கிற தண்ணியை நல்லா இந்த மிக்சி ஜாரையை அலம்பிட்டு விட்டுன்றுங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி நல்லா கலந்து விட்டுட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரே ஒரு ஸ்பூன் நம்ம வீட்டில் இந்த Homemade Sambar Powder இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறோம். இந்த சாம்பார் பவுடரும் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நான் வந்து லிங்க்கில் தரேன். இது எல்லா டிஷ்ஷுக்குமே சூப்பராக இருக்கும். வேணுங்கிற உப்பை ஆட் பண்ணிவிடுங்க. வடைக்கு நம்ம ஏற்கனவே உப்பை ஆட் பண்ணியாச்சு, இப்போ இதுக்கும் உப்பை ஆட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனால் போகிறோம். ஏன்னா வதக்கினது தான், ரொம்ப நேரம் குக் ஆக வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். இப்போ இந்த வடை கொஞ்சம் ஆறி இருக்குது. இதை என்ன பண்ணிக்கலாம்னா சின்ன சின்ன பீஸாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உதிரியாக இருக்கணும்னா அப்படியே கையால் வச்சு நசுக்கினீங்கன்னா உதிரியாகவும் வந்துடும். ஸோ நமக்கு விருப்பம் போல் நான் வந்து சின்ன சின்ன பீஸாக போடுறேன். ஸோ that நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுத்து பாருங்கள், நல்லாவே இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த கசகசா இதெல்லாம் போட்டிருக்கோம், அதெல்லாம் நல்லா திக்காக இருக்கும். இப்போது இந்த உதுத்து வச்ச வடையை நம்ம ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது, சரியான கன்சிஸ்டன்சிலையும் இருக்கும். இருந்தாலும் இந்த வடை வந்து ஒரு அந்த அந்த மசாலாவோட பிளெண்ட் ஆகட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்துட்டு கலந்து விட்டிங்கன்னா அருமையான வடகறி ரெடி. இப்போ பாருங்கள், அந்த கன்சிஸ்டன்சியும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இருக்கும் நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ணுற வரைக்கும். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இது பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் திருப்பி திருப்பி செய்வீங்க, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். Apt side dish for idli and dosa. இது வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம்.
கார்னிஷ் பண்ணி வச்சாச்சு. வடகறி ரெடி. இட்லி தோசைக்கு ஹோட்டலில் கொடுப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி செட் தோசை பண்ணியிருக்கேன். செட் தோசைக்கு ரொம்பவே இந்த உடுப்பி ஸ்டைலில் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். செட் தோசையோட ரெசிபி வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த செட் தோசைக்கு இந்த வடகறி கொடுக்குறேன். வீட்டில் வந்து அப்படியே விரும்பி தோசையை விட இந்த வடகறி அப்படி சாப்பிடுவாங்க. இதுக்கு அதை சாப்பிட்றதா அதுக்கு இதை சாப்பிட்றதான்னு தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.